வேப்பூரில் விசிக செயற்குழு கூட்டம் ரவிக்குமார் எம்பி பங்கேற்று ஆலோசனை. கடலூர் மேற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைமை அலுவலகத்தில் மேற்கு மாவட்ட செயலாளர் வீர திராவிடமணி தலைமையில் சிறப்பு மாவட்ட செயற்குழு கூட்டம் நடந்தது. இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில பொதுச் செயலாளரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் ரவிக்குமார் கலந்து கொண்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களின் தலைமையில் வருகின்ற 6ஆம் தேதி சிதம்பரத்தில் நடைபெறவுள்ள பானை சின்னம் அங்கீகார வெற்றி விழா பங்கேற்பது குறித்து, மே 31ஆம் தேதி திருச்சியில் நடைபெறவுள்ள பேரணியில் பங்கேற்பது குறித்தும் கட்சியினருக்கு ஆலோசனை வழங்கினார். அப்போது சிதம்பரம் மே 6ஆம் தேதி நடைபெற உள்ள கட்சியின் அங்கீகார வெற்றி விழா மாநாட்டில் கடலூர் மேற்கு மாவட்டத்தின் சார்பாக 5000 பேர் பங்கேற்க வேண்டும் என்றும், அதனைத் தொடர்ந்து மே 31இல் திருச்சியில் நடைபெற வகுப்பு வாரிய சட்டத்திருத்த ரத்து செய்ய வலியுறுத்தி நடைபெறும் பேரணியில் கடலூர் மேற்கு மாவட்டத்தில் சார்பில் 25,000 பேர் பங்கேற்க வேண்டும் என்றும், அரசு ஆவணங்களிலிருந்து காலனி என்ற சொல்லை நீக்கிய தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு பரிந்துரை செய்த எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு நடைபெற்ற செயற்குழு கூட்டத்தில் நன்றியுடன் வாழ்த்து தெரிவித்தனர். மேலும் இக்கூட்டத்தில் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர மகளிரணி, விடுதலை இயக்க பொறுப்பாளர்கள், கிளை செயலாளர்கள், கட்சியின் நிர்வாகிகள் என அனைவரும் திரளான கலந்து கொண்டனர்.